Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் கர்ப்பூர ஆரத்தி. சூரியனும் கற்பூரமும் முழுக்க வேறே வஸ்துக்கள். சந்திரோபல ஜலம் சந்திரனிலிருந்து முழுக்க வேறே இல்லை. சந்திர கிரகணம் அந்த கல்லுக்குள்ளே போய்த்தான் அது உண்டானது. ஆனாலும் அந்த கல்லு சந்திரனுக்கு வேறே தானே. அப்படி ஒரு மீடியம் தேவைப்படுகிறது. ஆனால் சமுத்திரத்திற்கு ஸ்நானமோ தர்ப்பணமோ பண்ணுகிற ஜலம் அசலே அந்த சமுத்திர ஜலம்தான். வேறே மீடியத்தின் வழியாக கூட வராமல் சாட்சாத் அதிலிருந்தே எடுத்துத்தான் அதற்கே ஸ்நானம் தர்ப்பணம் பண்ணுவது. இங்கே ஆச்சாரியால் தம்முடைய கல் மனசிலிருந்து அம்பாள் கவிதையை பிறப்பித்ததாக சொன்னதற்கு மேலே தாம் என்கிற ஒன்றே இல்லை என்று சரணாகதியில் தம்மை இல்லாமலே ஆக்கிக்கொண்டு தாம் செய்த ஸ்தோத்திரம் என்பது உண்மையில் வாக் சமுத்திரமான அவளிடமிருந்தே எடுத்த அவளுடைய சாட்சாத் வாக்கிலே சிறிதளவே என்கிறார். ஸ்லோகத்தை ஆழ்ந்து ஆழ்ந்து பார்க்க அதற்குள்ளேயே சமுத்திரமாக இன்னும் இப்படி அநேக அர்த்தங்கள், தத்துவங்கள், அலங்காரங்கள் முத்தும் பவளமுமாக கிடைக்கும். அசட்டுத்தனமோ கெட்டிக்காரத்தனமோ எதுவானாலும் அதுவும் உன்னை தவிர வேறே இல்லையே. துவயி பரிணதாயாம் ந ஹி பரம் என்று ஸ்லோகம் 35 சொன்னபடி உன்னுடைய பரிணாமமாயில்லாமல் ஏதாவது ஒன்று உண்டா என்ன? நான் அசடாகவே இருந்தாலும் உனக்கு வேறாக தானாக உண்டான ஸ்வயம்பு அசடு இல்லையே. நீயே தானே நான் ஆனதும். உன்னை விட்டு நான் என்று நினைக்கவே ஆள் இல்லையே. அப்போது இந்த வாக்கு மட்டும் என்னவாம்? அசட்டுத்தனம் என்று பார்க்காமல் சூரிய பகவான் கற்பூர நீராஜனத்தை அங்கீகரிக்கிற மாதிரி, சந்திரமஸ் சந்திரகாந்த ஜல அர்க்கியத்தை அங்கீகரிக்கிற மாதிரி, வருண பகவான் அவருடைய ஜலத்தையே சௌகித்தியமாக அங்கீகரிக்கிற மாதிரி அவர்களுக்கெல்லாம் அப்படி அங்கீகரிக்கிற அருள் குணத்தையும் பெருந்தன்மையையும் கொடுத்தவளான நீயும் இந்த ஸ்தோத்திரம் என்ற நீராஜனம், அர்க்கியம், ஸ்நானம், தர்ப்பணம் எல்லாமாய் இருக்கிற வாக் பூஜையை அங்கீகரிக்கணும் என்று ஆச்சாரியால் சமர்ப்பணம் பண்ணுகிறார். துவத்யாபி வாக்பி தவ ஜனனி வாசாம் ஸ்துத்ரீயம். வாசாம் ஜனனி என்று அத்தனை பேச்சுக்கும் பாஷைக்கும் ஜன்மஸ்தானமான தாயை கூப்பிட்டு உனக்கே சொந்தமான வாக்கினால் உனக்கு ஏற்பட்ட ஸ்துதி இது. நான் ஒன்றுமே பண்ணவில்லை, உன்னுடையதே இது என்று சரணாகத பராகாஷ்டையில் பூர்த்தி பண்ணியிருக்கிறார். பண்டித பாமரர்கள் எல்லாரையும் ஆகர்ஷிக்கிற அமிர்த சௌந்தரியமான இந்த சௌந்தரிய லகரியின் கர்த்தா என்று கொஞ்சமும் உரிமை பாராட்டி கொள்ளாமல் பரம வினயமாக அம்பாளிடம் அர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். அவருடைய வினயம் நமக்கு புரியாதாகையால் அர்ப்பணம் என்கிறோம். அது அர்ப்பணம் பண்ணக்கூட தாம் யார்? அவளுடையதையே அவளுக்கு என்று சொல்வதற்கு அர்ப்பணம் என்ற பெரிய வார்த்தையை சொல்லவாவது என்றுதான் அவர் நினைப்பார். ஸ்லோகத்திலும் அவர் அர்ப்பணம் சமர்ப்பணம் என்றெல்லாம் ஒரு வார்த்தையும் போடவில்லை. ஆனால் தம்மையே அவர் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணி கொண்டிருப்பது மட்டும் அதில் நன்றாக தெரிகிறது. ஞானத்தில் போனால் பூர்த்தி ஸ்தானம் தானே பரமாத்மா என்று தெரிந்து கொள்கிறது. பக்தியில் போனால் பூர்த்தி ஸ்தானம் தானே இல்லை என்று சரணாகதியில் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி அழித்து கொண்டு விடுவது. இப்படி ஜீவாத்மாவாக ஒருவன் இல்லாமலாக்கி கொண்டவுடன் வேக்யூமில் வெற்றிடத்தில் காற்று வந்து ரொப்பி விடுகிறார் போல பரமாத்மாவே அங்கே ரொம்பிக் கொண்டு நிறைந்து ஞானத்தில் ஏற்பட்ட அதே பிரம்மானந்தம் இங்கேயும் ஏற்படுகிறது. சௌந்தரிய லகரி பக்தி ஸ்துதி. ஆகையால் பக்திக்கான ஆத்ம சமர்ப்பண வழியிலே அத்வைத சாட்சாத்காரத்தை காட்டி முடித்திருக்கிறார். எல்லாவற்றிலும் பெரியவராயிருந்த ஆச்சாரியால் அந்த எல்லாவற்றையுமே தமதில்லை என்று ஆக்கிக் கொள்கிற தியாகத்திலேயும் வினயத்திலேயும் கூட பெரியவராக இருந்திருக்கிறார். வித்யா வினய சம்பன்ன என்றபடி வித்யையின் பரிபூர்ண மூர்த்தியாயும் வினயத்தின் பரிபூர்ண மூர்த்தியாயும் ஒருத்தரே இருந்தாரென்றால் அது நம் ஆச்சாரியால்தான். நாம் அவருடைய நிஜ சிஷ்யாலானால் இந்த பாடத்தை தான் கற்றுக்கொள்ளணும். அத்வைத பாடம் நமக்கு ஏறுமோ ஏறாதோ? இந்த அடக்க பாடத்தை ஏற்றிக்கணும். ஏதோ ஒன்றில் கொஞ்சம் சாமர்த்தியம் இருந்துவிட்டால் கூட நமக்கு தலை கனத்து போகிறது. ஒரு சாமர்த்தியமும் இல்லாவிட்டாலும் கூட அகம்பாவத்தில் சமர்த்தர்களாய் இருக்கிறோம். இப்படி நினைப்பதற்கு என்ன நியாயம், என்ன யோகியதை என்று துளி நினைத்தாலும் அவள் போடுகிற பிச்சை தவிர ஒன்றுமில்லை என்று அந்த தலை அவள் சரணத்திலே சாய்ந்து லேசாகும். அதிலே உள்ள ஆனந்தம் எந்த புகழிலும் பொன்னாடையிலும் டைட்டிலும் இல்லை என்று தெரியும். அவள் கொடுக்காமல் வாக்கு இல்லை என்று இங்கே ஆச்சாரியால் சொன்னது மற்ற எல்லாவற்றுக்குமே பொருந்தும். அவள் கொடுக்காவிட்டால் எந்த சக்தியுமே இல்லை. வாக்கு மட்டுமில்லை, மூச்சு கூட அவள் கொடுக்காமல் இல்லை. நாமாக மூச்சு இழுக்கிறோம் என்றால் சாகவே மாட்டோமே. இப்படி உயிரே நம்முடையதில்லை என்கிற போது என்ன கவலை, பயம் இருக்க முடியும்? இப்போது படுகிற கவலையெல்லாம் பயமெல்லாம் சுற்றி சுற்றி இந்த உயிரை ரட்சித்து கொள்வதற்குத்தானே. இதை அவள் சமாச்சாரம் என்று தள்ளிவிட்டோமானால் அப்புறம் எத்தனை விச்ராந்தி.
இப்படி பராசக்திக்கு அடங்கி இருக்க ஆரம்பித்தால் முடிவிலே அவளுக்குள்ளேயே அத்வைதமாக அடங்கி விடுவோம். அந்த அடக்க பாடத்தை இந்த கடைசி ஸ்லோகம் கற்பிக்கிற போது சகல வித்யைகளுக்கும் சாரமான பிரம்ம வித்யை இருக்கிறதே, அதற்கும் சாரமான அத்வைத அனுபவத்திற்கே வழி பண்ணி விடுகிறது. இதுதான் ஆச்சாரியால் சொல்லாத பலச்சுருதி. பலனே வேண்டாத பெரிய பலன். கர்த்தா என்று ஒரு நான் இருந்தால்தானே காரியத்திற்கு பலன் கேட்பது. அவனே அடங்கி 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 இல்லாமல் போய்விட்டால் அடங்க வழி என்ன? அவளை நினைப்பதுதான். அகண்ட பராசக்தி எப்படி இருப்பாள் என்றே நமக்கு புலப்படாததால் நினைக்க முடியாதுதான். இங்கேயோ புரிந்து கொள்கிற விதத்தில் ஆச்சாரியால் பராசக்தியை சௌந்தரிய ரூபத்தில் பிடித்து கொடுத்திருக்கிறார். தம்முடைய வாக்காலேயே கேசாதிபாதம் அங்க அங்கமாக பராசக்தியை அழகு ரூபம் பண்ணி அழகுக்கு அழகு சேர்ப்பதாக அவளுடைய சிரசில் கிரீடம் தே ஹைமம் என்று ஸ்வர்ண மகுடத்திலிருந்து கழுத்துக்கு, புஜத்துக்கு, மணிக்கட்டுக்கு, இடுப்புக்கு, சரணங்களுக்கு என்பதாக அந்த சரணத்தின் அடியில் இட்டிருக்கிற அரக்கு நழுங்கு வரை வாக்கால் அலங்காரம் பண்ணி சொல்லணி பொருளணி என்ற இரண்டு அணியாலும் அலங்கரித்து முடிவாக தன்னையே பெரிய ஆபரணமாக அந்த சரணத்திலே வைத்து இழைத்து கொண்டிருக்கிறார். அப்படி அவளை எண்ணத்தாலும் வாக்காலும் அலங்காரம் பண்ணி பார்ப்பதுதான் நம் அகங்காரம் அடங்க மருந்து. நம்மிடம் அகங்கார ஹேதுவாக இருக்கிற புத்தி, வாக் சாதுரியம் முதலானவற்றையே அவள் விஷயமான அலங்காரமாக்கி அவள் நமக்கு கொடுத்ததை அவளுக்கே திருப்பிவிட்டால் அவையே அகங்கார நாசத்தை உண்டாக்கி விடுகின்றன. வாக்குதான் என்றில்லை, எந்த ஆர்ட் எந்த சயின்ஸானாலும் அவள் சரக்கு என்று அவளுக்கே அலங்காரமாக சூட்டுகிற அடக்க பாவத்திலே அவற்றில் ஈடுபட்டால் அவை எல்லாமும் ஆத்மாபிவிருத்திக்கு உபகரணமாகிவிடும். எந்த தொழிலும் அவளை அடைய சாதனையாகிவிடும். பரம சௌக்கியமான சாதனையாக அதை நமக்கு ஆச்சாரியால் ஆக்கி கொடுத்திருக்கிறார். அழகு ரூபமான ஒரு தாயாரை அழகான வார்த்தைகள், வர்ணனைகள், உணர்ச்சி பாவங்களால் நாமும் ஆனந்தமாக பிடிக்கும்படி பாடிக் கொடுத்து சகாயம் பண்ணியிருக்கிறார். படிக்கும்போதே அவளிடம் அன்பு ஊறி அந்த அன்பே நமக்கு அலங்காரம் பண்ணுகிறது. அவளை அவர் அலங்கரிக்கிற போதே நமக்கும் பிரேம பக்தியினால் அலங்காரம். அந்த அன்புதான் நிஜ அழகும் அலங்காரமும். முதலிலேயே சொன்னார் போல அம்பாளுடைய அன்புதானே அவளுடைய அழகு ரூபமான பிரவாகமாக சௌந்தரிய லகரியாக ஆயிற்று. ஆனபடியால் பாராயணம் பண்ணி அன்பிலே நாம் ஊறுகிறோம் என்றால் நாம் எல்லாமும் பாராயணம் பண்ணும் ஒவ்வொருத்தருமே சௌந்தரிய லகரியாகி விடுகிறோம். இப்படி ஒரு அத்வைதம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர தேவதை, பாராயண பக்தர் எல்லாம் சௌந்தரிய லகரியாகி ஸ்தோத்திர கர்த்தாவை விட்டுவிட்டேனே. அவர் நான் கர்த்தாவே இல்லை என்றாலும் நாம் அப்படி விட முடியுமா? அவர்தான் பெரிய சௌந்தரிய லகரி. ஒரு பக்கம் அம்பாளிடம் பக்தி என்ற அன்பினால் சௌந்தரிய லகரியாய் இருப்பவர். இன்னொரு பக்கம் நம் எல்லாரிடமும் கருணை என்கிற அன்பினாலும் சௌந்தரிய லகரியாய் இருப்பவர். இரண்டு பக்கத்துக்காரர்களையும் ஒன்று சேர்ப்பதற்குத்தான் அவர் இந்த ஸ்தோத்திர சௌந்தரிய லகரியை கொடுத்திருப்பது. பாலம் போட்டு ஒன்று சேர்க்கிறது வழக்கம் என்றால் எதையும் புதுமையாக பண்ணும் ஆச்சாரியாலோ லகரியை வெள்ளத்தை பெருக்கவிட்டே ஒன்று சேர்த்திருக்கிறார். சௌந்தரிய லகரியில் நீராடி நீராடி தோய்ந்து தோய்ந்து நாமும் அதுவாகணும். அப்படியானால் நமக்கும் இங்கே அம்பாளை வர்ணித்திருக்கிற மாதிரியே ஒவ்வொரு அவயவமும் சௌந்தரியமாகிவிடுமா என்றால் தேக அமைப்பில் வாஸ்தவமாகவே அப்படி ஆகணுமென்று இல்லை. ஆனால் லோகத்தின் பார்வையில் நம்முடைய சர்வாவயவமும் சர்வ அவயவமும் அப்படிப்பட்ட அழகாகத்தான் தெரியும். அன்பு என்பது அவற்றுக்கு கொடுத்திருக்கிற அழாதி சோபையால் அம்பாளுடைய பரம பக்தராக ஒரு மகான் இருக்கிறார் என்றால் அவரை ஏன் வைத்த கண் வைக்காமல் பார் பார் என்று மனஸ் இழுக்கிறது? தாயை போல பிள்ளை என்று அவருடைய ரூபத்தில் ஏற்பட்டிருக்கிற சௌந்தரியந்தானே இப்படி பண்ணுகிறது. அம்பாள் ஸ்வரூபத்தில் ஒருத்தன் மனஸ் லயித்து அதன் ஹிருதயத்திலே அவள் சரணம் பிரதிஷ்டையாகிவிட்டால் வெளி ரூபத்திலே அவன் எத்தனை கோணல், விகாரம், கருப்புத்தோல், நொல்லைக்கண்ணு, தெற்றுப்பல்லு, சூனா வயிறாயிருந்தாலும் அவன் ஞானப்பால் பிரேமப்பால் குடித்த குழந்தையாக சர்வாங்கமும் பால் வழிய கள்ளம் கபடு இல்லாமல் அப்படியே ஆனந்தம் ஸ்புரித்து அலைமோதிக்கொண்டு அன்பு பொங்கிக் கொண்டு இருப்பானாகையினாலேயே எத்தனை கூட்டமானாலும் குதிகாலில் நின்று கொண்டு பார்க்கணும் பார்க்கணும் இன்னும் பார்த்துண்டே இருக்கணும் என்று அவனை அழகு ரூபமாக அனுபவிக்கிறது. வழுக்கை மண்டையாய் இருக்கட்டுமே, அது அம்பாள் சரணத்திலேயே தாழ்ந்திருப்பதாலேயே கிரீடம் தே கைமம் என்று ஸ்வர்ண மகுடம் சூட்டிக்கொண்டுள்ள அவளுடைய சிரசாகவே நம்மை ஆகர்ஷிக்கிறது. மூஞ்சி அஷ்டகோணலாய் இருக்கட்டுமே, ஆனாலும் அவளை அன்போடு ஸ்மரித்து ஸ்மரித்து எத்தனை பிரசன்னமாய் இருக்கிறது. தவ வதன சௌந்தரிய லகரி என்று இவனை பார்த்தும் பாடலாம் என்றுதானே அது பண்ணுகிறது.
கண் நொல்லையானால் என்ன, அவளுடைய கிருபையை இதுவும் வர்ஷிக்கிறதோ இல்லையோ தேனாக. அப்போது இதுவும் தர தளித நீலோத்பலம்தானே. சப்பை வாய் சாலவாயானாலும் அந்த தாயாரின் வாக்காகவே எத்தனை பிரிய வசனம் பொழிகிறது. அதுதான் வித்ருமலதாவுக்கும் பிம்பத்துக்கும் பவழக்கொடிக்கும் கோவை பழத்திற்கும் மேலே என்று ஆச்சாரியால் வர்ணிக்கிற அவளுடைய வாயாகவே தெரிகிறது. அவன் சரீரம் கண்ணங்கரேலென்றே இருக்கட்டும், பக்தி பிரேமையிலேயும் அதன் பிரதிரூபமான சர்வ ஜன காருண்யத்திலேயும் முழுகி முழுகி அதுவும் ஜெயதி கருணா காசித் அருணா என்றேதான் அருண ஜோதிசாக உள் மனசில் போகிறது. அவனுடைய ஒவ்வொரு கையசப்பிலேயும் லோகத்துக்கு ஆசீர்வாதம் நடந்து சௌபாக்கியங்களை அளிக்கிறதென்றால் இதைவிட ஒரு லக்ஷ்மி சரண தல லாக்ஷாரசம், லக்ஷ்மியின் திருவடி செம்பஞ்சு குழம்பு சேர்ந்த நவ நளின ராகம் அன்றலர்ந்த தாமரையின் சிவப்பு உண்டா? அவன் அடியெடுத்து வைக்கிற இடமெல்லாம் மானசிகமாக புரண்டு அப்போதைக்கப்போதாவது அந்த கரணம் லயிக்கிறோமோ இல்லையோ? அதுதான் கரண சரண சச்சரண மான புலன்கள் என்ற ஆறு கால் கொண்ட வண்டான ஜீவன் லயித்து போகிற அவளுடைய பாதபத்மம். ஒருத்தன் அம்பாள் குழந்தை என்றால் அவன் நம் மாதிரி இல்லாமல் அவன் ரூபமே வேறே என்றாகிவிடும். அவன் கண்ணே வேறே, முகமே வேறே, வார்த்தையே வேறே, கை காலை அசைத்து பண்ணுவது அத்தனையும் வேறே என்று அகத்தின் அழகு முகத்தில் மட்டுமில்லாமல் பாதாதி கேசமும் தெரிந்து கொண்டு குழந்தைக்கு குழந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் அவனே இருந்து கொண்டு பல தினசில் தாபப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்களை ஆற்றி கொடுப்பான். நாமும் அப்படி சௌந்தரிய லகரியாகணும். அதற்கு இந்த ஸ்தோத்திர சௌந்தரிய லகரியில் முழுகி முழுகி ஸ்நானம் பண்ணி அவள் குழந்தையாகணும். வாசாம் ஜனனி என்று அம்பாளை கூப்பிட்டு இதோ உன் வாக்கு ஸ்துதி வாக்பி ஸ்துதிரியம் என்று ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திர வாக்காகிய குழந்தையை அதன் அம்மாவிடம் சேர்த்து முடித்திருக்கிறார். சிவானந்த லகரி ஸ்தோத்திரத்தை ஒரு கன்யா பெண்ணாக சொல்லி ஈஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து முடித்தார். புருஷ தெய்வம் என்றால் நாயிகா பாவம்தான் ஆத்ம சமர்ப்பண ஸ்தானம் என்பதால் அப்படி பண்ணினார். ஸ்திரீ தெய்வமானால் அவள் மாதா, நாம் ஒன்றும் தெரியாத குழந்தை, அம்மா என்ன எப்படி பண்ணுகிறாளோ அப்படியே என்று கிடக்கிற குழந்தை என்று இருப்பதுதான் ஆத்ம சமர்ப்பணம்.
அதனால்தான் சௌந்தரிய லகரியை குழந்தையாக்கி வாசாம் ஜனனியிடம் ஒப்படைத்து பூர்த்தி பண்ணியிருக்கிறார். அதன் வழியாகவே நம் எல்லாரையும் குழந்தையாகி அவளிடம் போய் ஒட்டிக்கொள்ள சொல்லியிருக்கிறார். சொன்னது மாத்திரமில்லை, ஒட்ட வைப்பதற்கே இந்த உத்தம ஸ்துதியை பரம கருணையோடு நமக்கு அனுகிரகித்து வழியும் திறந்து விட்டிருக்கிறார். ஆச்சாரியால் நமக்காக அருளியிருக்கும் சௌந்தரிய லகரியின் பயன் நாம் எல்லாம் அம்பிகையின் குழந்தையாக இருந்து கொண்டு எந்த நாளும் அந்த ஜெகன்மாதாவை ஸ்தோத்திரம் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தாலேயே நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு சௌந்தரிய ரூபம் எடுத்திருக்கிற அந்த சச்சிதானந்தத்தில் ஆத்மாவை கரைத்து ஆனந்தமயமாகிறது தான். அதற்கு ஆசீர்வாதமாகத்தான் சுப சூசகமாகத்தான் இந்த ஸ்தோத்திரத்தாலேயே அவளுக்கு பூஜை பண்ணி இருக்கிற ஆச்சாரியால் முடிக்கிற ஸ்லோகத்தில் நீராஜன விதி என்று மங்கள ஹாரத்தியை வைத்திருக்கிறார். திருக்கார்த்திகையில் ஏற்றி வைக்கிற தீபம் அதன் வெளிச்சம் படும் இடமெல்லாம் பூச்சி பொட்டு மரம் மட்டை உள்பட எல்லாவற்றுக்கும் ஜனன நிவிருத்தி அளித்து பேரின்பம் அளிக்கும் என்றபடி சாக்ஷாத் ஜெகன்மாதாவுக்கு ஜெகதாச்சாரியால் பண்ணும் இந்த தீபாராதனை, அதாவது இந்த ஸ்தோத்திரத்தின் அருளொளி சமஸ்த பிராணிகள் மேலேயும் வீசி அன்பு என்கிற சௌந்தரியம் லோகமெல்லாம் நிறைந்திருக்க வேண்டும். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னியோட நம்ம ஆறாவது பாகத்தினுடைய நான்காவது அத்தியாயம் நிறைவு பெற்றது. நாளைக்கு மங்களாரத்தி படித்தோம் அப்படின்னா ஆறாவது பாகம் முழுமையாக முற்று பெறும். மகாபெரிவா அருளால் ஏழாவது பாகத்தையும் தொடர்ந்து படிக்க நமக்கு மகாபெரிவா அருள் கிடைக்கணும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரிவா சரணம்.